என் பொண்ணு ஜில்லு, பாவி மக்கா, என் பொண்ணு ஜில்லு தரபலி கொடுக்க போறீங்களேடி. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என் ஜில்லை நான் காப்பாத்தணுமே. ஐயோ ஈஸ்வரா, என் பொண்ணை காப்பாத்து. என்ன பண்ணுவேன்? ஜில்லு, ஆ, ஆட்டோ ஏதாவது பிடிச்சி சீக்கிரம் ஜில்லுவோட ஸ்கூலுக்கு போகணும். ஜில்லு, பாவி மாமியார் கிழவி எனக்கு கொடுமை தான் பண்றான்னு பார்த்தா இப்படி நரபலி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாளே. ஜில்லு.
வாங்க மேடம், ஜில்ல பார்க்க வந்தீங்களா?
ஆமா டீச்சர், ஜில்லை பார்த்து கூட்டிகிட்டு போலான்னு வந்தேன்.
ஜில்ல கூட்டிகிட்டு போறீங்களா?
ஆமா டீச்சர், நாங்கள் குலதெய்வம் கோயில் வரைக்கும் போகிறோம், அதான் ஜில்லை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். நான் பிரின்சிபல் சார் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன் டீச்சர்.
ஓ, பர்மிஷன் வாங்கிட்டீங்களா மேடம்?
ஆமா டீச்சர், பர்மிஷன் வாங்கிட்டேன். ஜில்லை கொஞ்சம் அனுப்பி வைங்களேன்.
ஆ சரிங்க மேடம், இதோ கூட்டிகிட்டு வரேன். ஜில்லு, பேக் எடுத்துக்கிட்டு வாமா, உங்கள் பாட்டி வந்திருக்காங்க கூட்டிகிட்டு போக.
பாட்டி. மக்களே, ஜில்லு. பாட்டி, கோயிலுக்கு போறேன்னு சொல்லவே இல்ல. இல்லம்மா, இப்பதான் கோயிலுக்கு போலான்னு முடிவு பண்ணி எல்லாரும் கிளம்பியிருக்கோம். அப்பாவும் வராரு. ஓ அப்படியா பாட்டி? ஆமாம்மா, வா போலாம். Thank you ma'am.
ஆ பார்த்து போயிட்டு வாமா. ஆ ஸ்கூலில் லீவ் போட்டுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்களாம். என்னமோ நமக்கு என்ன வந்துச்சு.
டேய் துரை, அங்க போறதுக்குள்ள ஜில்லை எப்படியாவது மயக்க மருந்து கொடுத்து மயக்கமாக்கிட்டுடா.
அம்மா கம்முன்னு இருமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
மேடம் மேடம், ஜில்லு இருக்காளா மேடம்? ஜில்லை பார்க்கணும் மேடம்.
ஜில்லா இப்போதானே உங்கள் பாட்டி வந்து கோவிலுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போனாங்க.
என்னது, கூட்டிட்டு போயிட்டாங்களா? ஐயோ, அந்த மூலி அலங்காரி ஜில்லை கூட்டிட்டு போயிட்டாளா?
மேடம் என்ன மேடம் ஆச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? உங்க பாட்டி தானே வந்து கூட்டிகிட்டு போனாங்க.
ஐயோ அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் வரேன் மேடம். ஐயோ, அந்த மூலி அலங்காரி ஜில்லை கூட்டிட்டு போயிட்டாளா? இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் கார்த்திக் தம்பி வள்ளி யாராச்சும் இருந்தா அவங்க கிட்ட விஷயத்த சொல்லி ஜில்லை காப்பாற்ற சொல்லுவோம். கடவுளே.
ஆ என்ன நடக்குது இங்க? ஒன்றும் விளங்கலையே. என்னமோ நடக்கட்டும், நம்ம வேலையை பார்ப்போம்.
கார்த்தி, கார்த்தி, வள்ளி, பூமாரி, கார்த்தி. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. கார்த்தி, ஜில்லு எங்க கூட்டிகிட்டு போனான்னு தெரியலையே அந்த மூலி அலங்காரி. வள்ளி, ஐயோ வீட்டுல யாரும் இல்லை போல இருக்கே. கார்த்தி, ஏன் சில்ல தூக்கிட்டு போயிட்டாளே அந்த மூலி அலங்காரி. நான் பத்து மாசம் சுமந்து பெத்த புள்ள காப்பாற்ற முடியாம நிக்கிறேனே.
அக்கா என்னக்கா ஆச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
வள்ளி, கார்த்திக், கார்த்திக் எங்க வள்ளி?
ஐயோ அக்கா, அத்தா ஆஃபீஸ் விஷயமா வெளியே போயிருக்காரே.
ஐயோ வள்ளி, அந்த மூலி அலங்காரி ஜில்ல தூக்கிட்டு போயிட்டா வள்ளி.
ஐயோ அக்கா, என்னக்கா சொல்றீங்க? அத்தை தானே ஜில்ல தூக்கிட்டு போயிருக்காங்க, இதுக்கே இப்படி அழுறீங்க?
ஐயோ வள்ளி, அந்த மூலி அலங்காரி அத்தைன்னு சொல்லாத, கொலகாரி வள்ளி, கொலகாரி. ஜில்ல நரபலி கொடுக்க தூக்கிட்டு போயிருக்கா வள்ளி.
ந- நரபலியா? அக்கா என்னக்கா சொல்றீங்க? ஏதாச்சும் கனவு கினவு கண்டீங்களா?
ஐயோ கனவு இல்லை ஒன்றும் இல்லை வள்ளி, எல்லாம் நிஜம்தான். அந்த மூலி அலங்காரி ஏதோ நாகினிங்களை பழி வாங்கணும், நாகமணியை திருடணும்னுட்டு ஜில்ல நரபலி கொடுக்க போறாளாம் வள்ளி. ஜில்லு ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு போயிட்டா வள்ளி. எங்க கூட்டி போயிருக்காரு எனக்கு தெரியல. அதான் கார்த்திகை தேடி வந்தேன், கார்த்திகை வீட்டில் இல்லை. நான் இப்போ என்ன பண்ணுவேன் வள்ளி? நீயாச்சும் ஜில்லை காப்பாற்று வள்ளி. நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஜில்லு எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில வள்ளி.
ஐயோ அக்கா அழாதீங்கக்கா.
அழாம எப்படி வள்ளி இருப்ப? ஏதோ என்னை கொடுமை தான் பண்ணுறான்னு பார்த்தா இப்போ நரபலி கொடுக்குற வள்ளிக்கும் போயிட்டாலே. என் கட்டண புருஷனும் அதுக்கு துணையா இருக்கான் வள்ளி. நான் என்ன பண்ணுவேன்? நான் வாக்குப்பட்டவனும் சரியில்லையே. இல்லை
அக்கா எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, நான் இருக்கேன், நான் ஜில்ல காப்பாத்துறேன்.
நீ எப்படி வள்ளி ஜில்ல காப்பாத்துவ? அந்த மூலி அலங்காரி எங்க தூக்கிட்டு போயிருக்கானே தெரியலையே.
அக்கா நீங்க என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கக்கா. அந்த மூலி அலங்காரி என்ன பேசிக்கிட்டா?
வள்ளி அதோ அதோ நாகினிங்களை கொலை பண்ணணும்னா ஜி ஜில்ல நரபலி கொடுக்கணுமா வள்ளி? அந்த குருஜி வந்தாருல உன் கல்யாணத்தப்ப கூட, அவர் தான் வள்ளி, அவரும் தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த நாகினி பாம்புங்களை கொன்று நாகமணி அந்த மூலி கலங்காரிக்கு கிடைக்கணும்னா ஜி ஜில்ல நரபலி கொடுக்கணுமா வள்ளி? அதுக்கு தான் ஜில்ல தூக்கிட்டு போயிருக்காளுங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். ஜில்லை எப்படியாவது கூட்டிட்டு வர்றது என் பொறுப்பு.
நீ எப்படி வள்ளி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவ? பாம்பு.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம் ஸ்வாகா. கழுகின் சக்தியே போற்றி போற்றி.
ஜில்லு உன்னை இந்த நிலைமையிலேயா நான் பார்க்கணும்? நானே உன்னை இப்படி ஆக்கிட்டனே ஜில்லு.
ஆ மூலி அலங்காரி, ஒழுங்கா உக்காரு.
கு குருஜி. சரிங்க குருஜி.
கழுகின் தலைவன் போற்றி போற்றி.
கு குருஜி எப்ப குருஜி இந்த பூஜை முடியும்? என்னால் ஜில்ல இந்த கோலத்தில் பார்க்க முடியல குருஜி. நான் ஆசையாக வளர்த்த பேத்தி இப்போ மாலையோட கிடக்குறா.
ஆ என்ன கோவப்படுத்தாத மூலி அலங்காரி, இப்ப நரபலி கொடுக்கணுமா வேண்டாமா? அம்மா என்ன மணி சும்மா இருக்க மாட்டியா? அவளை பெத்தவன் நானே கல்லு மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன், உனக்கு என்னம்மா? நாகமணி வேணுமா வேணாமா? என்ன மூலி அலங்காரி, நாகமணி மேல உன் பையனுக்கு இருக்க அக்கறை கூட உனக்கு இல்ல போல இருக்கு.
கு குருஜி
இந்த பூஜை முடிஞ்சு நரபலி கொடுக்கற வரைக்கும் அமைதியா இரு மூலி அலங்காரி. நரபலி கொடுத்து ஜில்லோட தலையை இந்த நெருப்புல போட்டாதான் அந்த பாம்புங்களை அழிக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும்.
ஆ குருஜி, என்ன குருஜி சொல்றீங்க? ஜில்லோட தலையை நெருப்புல போட போறீங்களா?
ஆமா மூலி அலங்காரி, அப்பதான் அந்த பாம்புங்களை அழிக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும்.
ஜில்லு
அம்மா. என்ன மூலி அலங்காரி, பேத்தி பாசம் கண்ணை மறைக்குதோ? நாகமணி வேணாமா? குருஜி, நீங்க பூஜை பண்ணுங்க குருஜி, எங்க அம்மா கிடக்குறாங்க.
என் பேத்தி.
ஓம் ஜம் ஜம் பிரம் பிரம் ஸ்வாகா, கழுகு சக்தியே தோன்றுக.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா, ஜில்லி எங்க இருக்காங்கிறதை எனக்கு காட்டு சிவபெருமானே.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம் ஸ்வாகா, கழுகு
மூலி அலங்காரி, உன்னை சும்மா விட மாட்டேன்டி. ஏய் மூலி அலங்காரி,
நாகவல்லி,
ஏய் என்னடா பண்ற? எங்களை கொல்றதுக்காக நரபலி கொடுக்க போறீங்களா?
ஆமாண்டி, உன்னை கொலை பண்றதுக்காக தான் என் பேத்தியவே நான் கொலை பண்ண துணிஞ்சிருக்கேன்.
சீ, வாய மூடுடி கொலகாரி பாவி. நாகமணிக்கு ஆசைப்பட்டு இறக்கம் இல்லாம எங்க நாகலோகத்தை தான் அழிச்சேன்னு பார்த்தா இப்போ உன்னோட பேத்தியவே கொலை பண்ண துணிஞ்சிட்டல்ல.
ஆமாண்டி, எனக்கு நாகமணி தான் முக்கியம். குருஜி, இந்த நாகவல்லியை இப்பவே கொலை பண்ணுங்க குருஜி.
மூலி அலங்காரி, இந்த நாகினியை கொல்ற சக்தி நமக்கு இப்ப இல்ல. இவ மறு ஜென்மம் எடுத்து அதீத சக்திகளோட வந்திருக்கா. இவளை கொலை பண்றதுக்காக தானே நம்ம இந்த பூஜையே பண்றோம். ஜில்லுவன் அறுபலி கொடுத்தாதான் நமக்கு இந்த சக்தியே கிடைக்கும்.
ஏய், என்ன மீறி நீ நரபலி கொடுத்துடுவியா?
ஏ சும்மா வாய மூடுடி. என் பேத்தியை கொன்னாச்சும் உன்னை நான் கொலை பண்ணுவேண்டி.
அட கேடு கெட்டவளே, நீ எப்படிலாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டி. உன்னை பண்ண விட்டாதானே.
குருஜி, உங்க மந்திர சக்தி ஏதாச்சும் பயன்படுத்துங்க குருஜி.
மூலி அலங்காரி,
குருஜி ஏதாச்சும் பண்ணுங்க குருஜி.
ஓ, என்கிட்டயே வா. இப்பவே உங்க மூணு பேரையும் இந்த உலகத்தை விட்டு அனுப்புறேன்டி.
சீ, வாய மூடுடி. என்னை மட்டும் நீ கொன்னுட்டா நாகதேவதையோட சிலை என்னைக்கும் உன் கைக்கு கிடைக்காதுடி.
என்ன நாகவல்லி, எங்களையே கொலை பண்ண போறியா? கொலை பண்ணி தான் பாரு, அப்புறம் நாகமணி எப்படி உன் கைக்கு கிடைக்கும்னு நாங்களும் பாக்குறோம்.
குருஜி, இவளுக்கு ஒரு வழியை கட்டிட்டு பூஜையை ஆரம்பிங்க குருஜி.
கம் கம் ஜம் ஜம் சுவாகா.
ஏய், உன்னாலதான் என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடா. நான் இப்ப சாதாரண நாகினி பாம்பு இல்ல, உன்னை அழிக்க வந்த யமன்டா. இன்னைக்கு வேணும்னா என்னால உங்க மூணு பேரையும் கொலை பண்ண முடியாம போகலாம். ஆனா கண்டிப்பா உங்க மூணு பேரோட உயிரும் என் கையில தாண்டா போகும். காத்துக்கிட்டு இருங்க அந்த நாளுக்காக. ஹரஹர மகாதேவா. நாகசக்தி போற்றி போற்றி, நாகசக்தி போற்றி போற்றி, ஹரஹர மகாதேவா.
மா
ஆ ஆ குருஜி.
ஆ, அந்த நாகினி வந்து நம்ம பூஜையவே கெடுத்துட்டா.
ஆ எம்மா.
குருஜி, இப்ப என்ன குருஜி பண்றது? இந்த நாகினிங்களை நம்ம எப்படி கொல்றது?
ஐயோ, ஜில்ல வர தூக்கிட்டு போயிட்டா குருஜி. இந்த பூஜை அவ்வளோதானா? இந்த நாகினி பாம்புகளை நம்ம கொல்ல முடியாதா?
ஆ, அப்ப நான் நாகமணி? வாய மூடுங்க.
குருஜி.
வாய மூடு மூலி அலங்காரி, எல்லாம் உன்னாலதான். உன்னோட பண ஆசைதான் காரணம்.
குருஜி, என்ன குருஜி சொல்றீங்க? நானா?
ஆமா மூலி அலங்காரி, நீதான் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த வள்ளிய கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சல்ல.
குருஜி, அதுக்கும் இதுக்கும் என்ன குருஜி சம்பந்தம்?
அடியே முட்டாள் மூலி அலங்காரி, இப்ப வந்துட்டு போனது உன் மருமக வள்ளி.
குருஜி, என்ன குருஜி சொல்றீங்க? அப்ப அந்த பாம்பு, இப்ப வந்த பாம்பு, எல்லா பாம்பும் ஒன்னா?
ஆமா மூலி அலங்காரி, இவதான் உன்னை பழிவாங்க துடிக்கிற அந்த நாகினி. ஜில்லுவ நீ கடத்திக்கிட்டு வந்த விஷயம் தெரிஞ்சுதான் நம்மள பின்தொடர்ந்து வந்திருக்கா. இனி அவ சும்மா இருக்க மாட்டா மூலி அலங்காரி. அவகிட்ட நீ ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
குருஜி.
வாய மூடு. கார்த்திக்கு மட்டும் பழைய ஜென்மத்தோட ஞாபகம் வராம பாத்துக்கோ. அது மட்டும் வந்துச்சு அப்புறம் நம்மளோட திட்டம் எல்லாம் அதோ கதிதான். அவனுக்கு ஞாபகம் வராம இருக்க வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு.
குருஜி, என்ன குருஜி?
ஆமா மூலி அலங்காரி, அவனுக்கு ஞாபகம் வந்துட்டா நாகமணி எங்க இருக்குங்கிற விஷயம் நாகவல்லிக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் நம்மளெல்லாம் கொன்னு போட்டுட்டு அவ நாகதேவதையோட சிலையை எடுத்துக்கிட்டு போயிடுவா.
குருஜி, கார்த்திக்கு ஞாபகம் வரக்கூடாதுன்னா என்ன குருஜி பண்றது?
கார்த்திக்கும் வள்ளியும் தனியா எங்கேயுமே போகக்கூடாது மூலி அலங்காரி. அவங்கள தனியா விடவே விடாத. கார்த்திக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம் எல்லாம் வரணும்னா நாகலோகத்துல போய் பூஜை பண்ணணும். அதுக்கு அந்த வள்ளி கார்த்திகை நாகலோகத்துக்கு கூட்டிக்கிட்டு போகணும். அவங்கள தனியா எங்கேயுமே விட்டுடாத.
ச சரிங்க குருஜி, நான் நான் பாத்துக்கிறேன். கார்த்திகை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன் குருஜி.
அனுப்பாத வரைக்கும் தான் உனக்கு நல்லது மூலி அலங்காரி.
அப்ப வள்ளி தான் அந்த மூலி இளங்காரி கொலை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாம்பா? என்னதான் நடக்குது இங்க? வள்ளி பாம்புனா அப்ப பூமாரி, குட்டி எல்லாருமே பாம்பா? கடவுளே, அப்ப இத்தனை நாளா இந்த வீட்டுல நம்ம பாம்புங்க கூட தான் இருந்தோமா? ஜில்லுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலையே. வள்ளி வேற காப்பாத்தி கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னா. ஐயோ ஜில்லு, யாரை நம்புறது என்ன பண்றதுன்னே தெரியலையே, பயமா இருக்கே. அக்கா, என்னக்கா ஆச்சு? ஏன் சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ ஐயோ, அது அது ஆ என்னக்கா என்னமோ ஊமை மாதிரி பேசுறீங்க? ஐயோ, இவளுங்க வேற பாம்பாச்சே, நல்லவங்களா கெட்டவளுங்களான்னு கூட தெரியலையே.
அக்கா, என்னக்கா இப்படி பேய் அடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? என்ன?
ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை குட்டி. ஆ ஒன்றுமே சரியில்லையே. வள்ளி எங்க இருக்கா? வள்ளி, ஆ வள்ளி.
ஆ, வள்ளி எங்கக்கா?
ஐயோ, நம்மளே வாட்டி கொடுத்து மாட்டிக்கிட்டோமே. இப்போ சொல்லலாமா வேணாமான்னு கூட நமக்கு தெரியலையே.
அக்கா.
குட்டி குட்டி, உனக்கு ஒன்றும் ஆகல குட்டி? குட்டி, ஆ என்ன நடக்குது இங்க?
அக்கா பதட்டப்படாதீங்கக்கா, குட்டிக்கு ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்கா.
ஐயோ குட்டி குட்டி, என்ன குட்டி ஆச்சு? எந்திரி குட்டி.
ஐயோ அக்கா கவலைப்படாதீங்க, குட்டி லேசா மயக்கத்துல தான் இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிஞ்சிடுவா, எதுக்கும் பயப்படாதீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி வள்ளி, உனக்கு கோடி புண்ணியமும் போகட்டும், என் உயிரையே காப்பாத்தி கொடுத்துட்ட வள்ளி.
அக்கா அழாதீங்கக்கா.
வள்ளி, ஜில்லுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
அக்கா அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்கக்கா, அவ லேசா மயக்கத்துல தான் இருக்கா, எந்திரிச்சிடுவா.
வள்ளி, என்ன தாண்டி நடக்குது இங்க?
பூமாரி.
வள்ளி, என்னடி சொல்ற? அந்த மூலி அலங்காரி நாகமணிக்காக ஜில்லவை கொலை பண்ண துணிஞ்சிட்டாளா? ஆமாம் பூமாரி, அந்த மூலி அலங்காரிக்கு இத்தனை நாள் சோறாக்கி போட்டு சேவை செஞ்சதை நினைச்சாலே எனக்கே கையெல்லாம் கூசுது. ச்சே, இதுல என் புருஷன் வேற ஒன்னுத்துக்கும் ஆவாதவன், பெத்த புல்லான்னு கூட பார்க்காம ஜில்லவே நரபலி கொடுக்க துணிஞ்சிட்டான். சும்மா விட மாட்டேன், உங்க ரெண்டு பேரும் வரட்டும், உங்களுக்கு விஷம் வச்சு சாகடிக்கிறேன்.
ஐயோ அக்கா.
பின்ன என்ன வள்ளி, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். அவங்க உங்க நாகலோகத்தையே அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஜில்ல வேற நரபலி கொடுக்க வேற துணிஞ்சிட்டாங்க. அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் வள்ளி.
ஐயோ அக்கா, எங்களுக்காக கொஞ்ச நாள் பொறுமையா இருங்கக்கா. மூலி அலங்காரி செத்துட்டா எங்களால நாகமணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். நாகமணி எங்க இருக்குன்னு எங்களால இன்னும் கண்டுபிடிக்க முடியலக்கா. அந்த மூலி அலங்காரி கிட்ட தான் என்னமோ ரகசியம் அடங்கியிருக்கு.
ஹ, நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி, நான் உனக்கு துணையா இருக்கேன். என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு வள்ளி, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
சரிங்கக்கா. இல்ல ரூமுக்கு தூக்கிட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வைங்கக்கா.
சரி வள்ளி, என் தங்க புள்ள நல்லபடியா திரும்பி வந்துடுச்சு.
ஏய் மூலி அலங்காரி, உன்னை சும்மா விட மாட்டோம்டி.
உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடி. உன்னை ஓட ஓட விரட்டி கொல்லுவோண்டி. உங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடி.
ஏய், உன்னை அணு அணுவா துடிக்க துடிக்க கொல்லுவோண்டி.
உங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடி.
வள்ளி, இது என்ன இடம் வள்ளி? பார்க்கவே ஒரு மாதிரி மர்மமா இருக்கு.
அத்தா, இது பழங்காலத்து குகை கோயில் அத்தா, உள்ள வாங்க போலாம்.